ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தவாசிலிருந்து உங்கள் அன்புடன் ஈஹா பேசுகிறேன். பைக்கில் தான் போகிறப்போ ஹெல்மெட்டை போட்டுக்கோங்க நண்பர்களே. நீங்கள் காரிலிருந்து போகிறப்போ சீட் பெல்ட்டை போட்டுக்கோங்க. சிகப்பு, மஞ்சள், பச்சை நிற விளக்குகளை பார்த்து நீங்கள் சாலைகளில் உங்கள் உயிரை பாதுகாத்து கொள்ளுங்க. வாகனத்தில் வேகமாக போகாதீங்க. நீங்கள் வண்டியைத்தான் குடிச்சிட்டு ஓட்டாதீங்க. மற்றும் நீங்கள் ஃபோன் பேசிட்டே வண்டியை ஓட்டாதீங்க. தயவு செய்து அனைவரும் இந்த விதிமுறைகளை பின்பற்றுங்கள். வாழ்க்கையில் நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்படுவோம். விபத்தில்லா தமிழகத்தை நாம் அனைவரும் உருவாக்குவோம். ஒற்றுமையா வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரம் வெல்லும். ஈஹா ஈஹா.